மகாபாரதத்தின் வீரர், தர்மத்தின் வழியில் நின்று அதர்மத்தின் பக்கம் போனவன், நடுவழியில் சிக்கி அவமானங்களை சுமந்தவன், போரில் சாகும் நேரத்திலும் தர்மத்தை பிரியவிட்டவன் அல்ல. அவர்தான் கர்ணன். அவரது கடைசி வார்த்தைகள் பீடங்களை உண்டு செய்யக்கூடியவை. இந்த வீடியோவில் நாம் காணப்போகிறோம் கர்ணன் இறக்கும் முன் கூறிய வார்த்தைகளின் ஆழமான விளக்கமும் அதன் பின்னணி உண்மைகளும். கர்ணன் என்பவர் சூரிய பகவானின் குமாரன், குந்தி தேவியின் முதல் மகன். ஆனால் பிறந்தவுடனே கைவிடப்பட்டவன், சுதபுத்திரனாக வளர்ந்தவன். அதாவது ஒரு ராஜவம்சத்துக்கே உரியவராக இருந்தும் சுதனாக பேணப்பட்டவன். மாநில மாநிலங்களில் ஊனமானவர் என்ற தன்மை அவரை பின்தள்ளியது. துரியோதனனால் கௌரவம் பெற்றவன், அதனால் எதையும் தானாக கொடுத்து விட்டவன். அவன் வாழ்க்கை முழுவதும் ஒரு தேடல், தன் அடையாளத்துக்கான தேடல். பீஷ்மர், துரோணர் அவனை கௌரவப்படுத்த மறுத்தார்கள். பரசுராமரிடம் இருந்து வில் கற்றவன். ஆனால் அந்த ஆசிரமமும் நம்பிக்கையுடன் முடிவடையவில்லை. தீர்க்கமான சாபங்கள். அவசரத்தில் போர் சமயத்தில் தன் விலையும் ஞாபகத்தையும் இழக்கப் போகிறாய். பிறகு அவன் தனது சகோதரர்களுடன் பாண்டவர்களுடன் போர் புரிய நேர்ந்தது. தெரிந்தும் போர் புரிந்தான். அவன் எப்போதுமே ஒரு வீரன். ஆனாலும் ஒரு சாபத்தின் இரையாக மாறினான். கடைசி நாள் குருக்ஷேத்திரத்தில் அர்ஜுனனுடன் கர்ணன் மோதுகிறார். சூரியனின் ரதம் தடுமாறுகிறது. தரை குழியடைகிறது. தரையிலிருந்து வில்லெடுக்க முயற்சிக்கும் கர்ணன் சாபம் நினைவுக்கு வருகிறது. கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் தீவிரமாக தாக்கு என்கிறார். அர்ஜுனன் பிரம்மாஸ்திரத்தை செலுத்துகிறார். கர்ணன் காயமடைந்து தரையில் விழுகிறார். அந்த தருணத்தில்தான் கர்ணன் தனது கடைசி வார்த்தைகளை சொல்கிறான். நான் போரில் தோற்றேன், ஆனால் நான் மனத்தில் தோற்கவில்லை. குற்றமில்லை என் மீது, ஆனால் குற்றவாளியாக நான் தான் கருதப்பட்டேன். உண்மையை தேடியதும் யாரும் உண்மையை ஏற்கவில்லை. பிறந்த இடத்தால் அல்ல, நடந்த நெறியால் ஒருவரை மதிக்க வேண்டும் என்பதே என் உரிமை. தந்தை தெரியாமலே வாழ்ந்தேன், அண்ணன்களை எதிர்த்தேன். ஆனால் இறுதியில் நான் ஒரு வீரனாகவே இறக்கிறேன். என் இறப்பு என் நீதி. அந்த வார்த்தைகள் ஒரு போராளியின் மன அழுத்தத்தையும் உணர்வுகளையும் நமக்கு கூறுகின்றன. நான் போரில் தோற்றேன், ஆனாலும் மனதில் தோற்கவில்லை. மனதின் உறுதி மற்றும் சுயநம்பிக்கையின் பிரதிபலிப்பு. குற்றமில்லை என் மீது. கர்ணன் தனது வாழ்க்கையின் முறைகளைக் குறித்து மன வளர்ச்சி அடைந்துவிட்டது என்பதை உணர்த்துகிறது. பிறந்த இடத்தால் அல்ல, நடந்த நெறியால் ஒருவரை மதிக்க வேண்டும். சமூக வேறுபாடுகளை எதிர்த்து கொடுத்த சமத்துவ சிந்தனை. வீரனாக இறக்கிறேன், இறப்பையும் பெருமையாக்கும் உள்மன அமைதி. கர்ணன் கடைசி நேரத்திலும் தன் வாழ்வின் தர்மத்தை மட்டும் உறுதியாக வைத்திருந்தான்.
பகவத்கீதையுடனான தொடர்பு. கிருஷ்ணர் ஏன் கர்ணனை மன்னிக்கவில்லை? கர்ணனின் சாபங்கள், அவை எப்படி அவரது இறுதியை நியமித்தன? அறநெறி மற்றும் கருணை. கிருஷ்ணர் பின்னர் தானும் கர்ணனுக்காக அஞ்சலி செலுத்தியதாக கூறப்படுகிறது. அவர் ஒரு எதிரியாய் இருந்தாலும் தர்ம பேயாராளியாக இறந்தார் என்பதே கிருஷ்ணரின் சிந்தனை. ஒருவரின் பிறப்பு அவரின் ஆளுமைக்கு அடையாளம் அல்ல. வாழ்க்கையின் குற்றச்சாட்டுகளை உடைத்து மேலே செல்லும் பொறுமை முக்கியம். ஒவ்வொரு மனிதருக்கும் தனது உண்மையான அடையாளத்திற்காக போராடும் வாழ்க்கை இருக்கிறது. மனவலிமை என்பது கடைசி நிமிடங்களிலும் காத்துக்கொள்ள வேண்டிய ஆற்றல். கர்ணன் நாம் யார் என சொல்ல வரவில்லை, நாம் யாராக இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்க வந்தவர். இந்த வீடியோவில் நாம் கண்டது ஒரு வீரனின் இறுதி வார்த்தைகள், அவற்றின் உளதாண்டிய சிந்தனைகள் மற்றும் நமக்கு ஏற்படும் பயணத்திற்கான பாதைகள். கர்ணன் ஒரு பாத்திரம் மட்டுமல்ல, அவர் ஒரு உணர்வு, ஒரு சிந்தனை, ஒரு எதிர்ப்பும் சமத்துவமும் கொண்ட மனித பிம்பம். உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்குமா? லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள்.